டொப் வந்து கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ வந்து ஜீன்ஸ் கட் பண்ணுற வேலைகள் தான் செய்ய போகிறேன். இப்போ இன்னொரு இதில் ஒரு முக்கியமான விஷயமும் ஒன்று நான் சொல்லணும். என்னென்னு சொன்னால், இப்போ எங்களோட பிரதேசத்தில் இருக்கிற நாங்கள் வந்து களுவாஞ்சிக்குடியில் தான் எங்களோட லேடி ஃபேஷன் அண்ட் டெய்லரிங் கடை வந்து வச்சுருக்கோம். இப்போ இந்த ஏரியாவில் இருக்கிற பிள்ளைகள் வந்து உடுப்பு தைக்கக்கூடிய பிள்ளைகள் நான் கேட்டு ஒன்று ரெண்டு பேர் வந்து என்ன தொடர்பு கொண்டு கதைச்சிருந்தவங்க. வெளியிடத்துக்கு வேலைக்கு போகணுமென்ற ஒரு நிபந்தனையில் இருக்கிற பிள்ளைகள்னு சொன்னால் நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஒரு ரெண்டரை மூன்று வயது மூன்று வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு போடலாம். இதுக்கு வந்து இந்த துணி கட் பண்ணியிருக்கு. இதில் நம்மளோட மிஷினில் சுருக்கிட்டு அப்படியே வச்சு இதில் அடி அடிங்க, இப்படி திருப்பி வச்சு அடிங்களே, சரியா?
அவங்க கோல் எடுத்தாங்க அந்த டீச்சர் நைட்டு.
ஆ
உண்மை நினச்சி பார்க்கல, அவ்வளோ அழகாக இருக்கான் சட்டை.
ஆ
நீங்களும் தச்சிங்கன்னா நான் நல்ல கடைக்காரவங்க தச்சண்டன். இன்றைக்கு வருவாங்களாம், thanks சொல்ல எடுத்து தான் அப்போ அவங்களுக்கு தான் சொல்லணும்னு.
ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கு வந்து புதிய ஒரு காணொலியில் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். நாங்களும் வந்து ரொம்பவே நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். சரி, இன்றைய காணொலியில் வந்து என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு ஆர்டர் உண்டு. ரெண்டு நாளைக்கு முதல் தந்திருந்தவங்க, அவங்களுக்கு அவசரம் இல்லை, தச்சு தாங்க அப்படின்னு சொல்லித்தான். அது வந்து என்னென்னு சொன்னால், இப்போ எங்கிட்டே வந்து இந்த துணி இருக்குது. அப்போ இந்த துணியில் வந்து ஒரே துணியில் ஜீன்ஸும் டொப்பும் தைக்கிறதுக்கு கேட்டிருந்தவங்க. டொப் வந்து நேஷ்னல் கலர் வச்சு ஒரு சிம்பிளான டொப் தான். அடுத்த ஜீன்ஸ் வந்து பிளாசா ஜீன்ஸ் தைக்கிறதுக்கு தான். அதுக்குரிய அளவுகள் தான் நான் இப்போ எடுக்க போகிறேன். டொப் வந்து கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ வந்து ஜீன்ஸ் கட் பண்ணுற வேலைகள் தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து அநேகமாக எல்லோரும் பிளாசா ஜீன்ஸ் தான் வந்து அந்த ஒரே கலரில் எடுக்காங்க. ஜீன்ஸ் எல்லாம் வந்து ஒரே கலரில், டொப்பும் ஒரே கலரில். அதுக்குரிய ஒரு ஜீன்ஸ் தான், ஜீன்ஸும் டொப்பும் தான் நான் இப்போ ஸ்டிச் பண்ண போகிறேன். அது மொத்த நீளம் வந்து முப்பத்தி ஆறு ஜீன்ஸ்.
இப்போ இன்னொரு இதில் ஒரு முக்கியமான விஷயமும் ஒன்று நான் சொல்லணும். என்னென்னு சொன்னால், இப்போ எங்களோட பிரதேசத்தில் இருக்கிற நாங்கள் வந்து களுவாஞ்சிக்குடியில் தான் எங்களோட லேடி ஃபேஷன் அண்ட் டெய்லரிங் கடை வந்து வச்சுருக்கோம். இப்போ இந்த ஏரியாவில் இருக்கிற பிள்ளைகள் வந்து உடுப்பு தைக்கக்கூடிய பிள்ளைகள் நான் கேட்டு ஒன்று ரெண்டு பேர் வந்து என்ன தொடர்பு கொண்டு கதைச்சிருந்தவங்க. அந்த கதைச்ச வகையில் பார்த்தா, அக்கா நீங்கள் கட் பண்ணித்தாங்க நாங்கள் தைக்கமென்று சொல்லக்கூடியவங்க தான் நிறைய இருக்காங்க. என்னென்னு சொன்னால் கட்டிங் வந்து அந்தளவுக்கு எனக்கு தெரியாது. இப்போ நீங்கள் சொல்லி தந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து சொல்லித்தரதை விட நீங்கள் கட் பண்ணி தந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அதை தச்சு தாரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் வந்து ஒரு ஆளுக்குரிய உடுப்பு கட் பண்ணி கொடுக்குறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இந்த டைமில். இதில் இந்த டைமில் இந்த டைம்லன்னு சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், இப்போ எனக்கு வந்து ஏழாவது மாதம், நானும் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். அப்போ இந்த டைமில் வந்து நிறைய வேலைகளும் அளவுக்கு மிஞ்சியும் செய்ய இயலாது. ஒரு குறிப்பிட்ட வேலைகள் மட்டும்தான் செய்யலாம். அதால் ஒரு ஆளுக்குரிய ட்ரெஸ் தான் கட் பண்ணி நான் கொடுக்க இயலும் என்னால். அப்போ இன்னொரு ஆள் எடுக்கிறதுக்கு இப்போ நிறைய பேரை தொடர்பு கொண்டால் இப்படி தான் நீங்கள் கட் பண்ணி தந்தீங்கன்னா தைப்போம்ன்ற பிள்ளைகள் தான் நிறைய பிள்ளைகள் இருக்குது. இப்போ எனக்கு வந்து தேவையான ஆட்கள் வேலைக்கு வந்து அந்த கட் பண்ணி அவங்களா தைக்கக்கூடிய பிள்ளைகள் இருந்தால் வீட்டில் வந்து உங்களுக்கு வீட்டில் வந்து ஓடர்ஸ் வந்தால் நீங்கள் அங்கேருந்தே தைக்கலாம். இல்லை ஓடர்ஸ் இல்லை வெளியிடத்துக்கு வேலைக்கு போகணுமென்ற ஒரு நிபந்தனையில் இருக்கிற பிள்ளைகள்னு சொன்னால் நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் யூடியூப் பேஜ்லேயே இருக்குது. அதோட இந்த வீடியோஸ்லேயும் நான் போடுவேன். அப்படி பிள்ளைகள் வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்குரிய சம்பளமும் வந்து ஒழுங்கான முறையில் வழங்கப்படும். அதோட உங்களுக்கும் வந்து நல்ல தானே ஒரு மந்த்லி வந்து ஒரு இன்கம் ஒன்று வரக்குள்ள வீட்டில் வந்து நம்ம சும்மா இருக்கிறத விட எதுவும் வேலைகள் செஞ்சு அதில் வந்து நம்ம உழைச்சி நம்ம வந்து நம்மளுக்குரிய தேவைகளை நிறைவேற்றக்குள்ள பேரண்ட்ஸுக்கும் வந்து கொஞ்சம் ஓகேயாக இருக்கும். அப்போ அப்படியானவங்க வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். சரி, நம்ம வேலையையும் பார்ப்போம். அதோட நேற்று வந்து சாரி ப்ளவுஸ் அப்படி ஓடர்ஸ் எல்லாம் நிறைய வந்திருந்தது. எல்லாமே வந்து கட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு வேலையாக தான் இருக்குது. இன்றைக்கு கொஞ்சம் லேட் ஆகுது, அக்காவை காணலைன்னு. டெய்லரிங் வேலை செய்கிற அக்கா வந்தாலும் இப்போ தான் நான் வந்து காலையில் கொஞ்சம் வேலைகள் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் இருந்தது. அப்போ நானும் சேந்தனும் சேர்ந்து செஞ்சுட்டு தான் இப்போ கட்டிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அவள் வந்தாலும் இப்போ ஒன்று கட் பண்ணி வச்சுட்டேன், அதை தைக்க கொடுத்துட்டு இனி அடுத்தது கட் பண்ணி கொண்டு இருக்கேன். அப்போ இந்த வேலையை முடிச்சிட்டு தான் அவட்ட இதையும் தைக்கிறது கொடுக்கணும்.
காணும் இதை நிப்பாட்டன். சரி, ஜீன்ஸும் கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது இதுக்குரிய ஒரு நேஷ்னல் கொலர் ஒன்று கட் பண்ணணும். இந்த ஆள் வருதுப்பா. ஆ இந்த இருக்குது. இது இதுவும் வந்து நாங்கள் ஸ்டிச் பண்ணியிருந்த சின்ன பிள்ளைக்குரிய ஒரு சட்டை தான். ஒரு ரெண்டரை மூன்று வயது மூன்று வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு போடலாம். அந்த அதை எடுத்துட்டு வாங்களேன், கட் பண்ணி வச்சிருக்கு, கொண்டு வாங்க அடுத்து. இந்த இது வச்சிருக்கேன். இதுக்கு வந்து இந்த துணி கட் பண்ணியிருக்கு. இதில் நம்மளோட மிஷினில் சுருக்கிட்டு அப்படியே வச்சு இதில் அடி அடிங்க, இப்படி திருப்பி வச்சு அடிங்களே, சரியா?
இந்த பக்கம் தானே திருப்பணும்.
ஓ, இந்த பக்கம் வச்சு சுருக்குனத்தை வச்சு அடிச்சுட்டு இப்படி அடிச்சுட்டு நம்மளோட வெள்ளை லேஸ் இருக்குது ஒரு லைன், அந்த புதுசு இருக்குது, புது லேஸ் உடைக்காமல் அதில் எடுத்து ஒரு லைன் வைங்க அந்த லேஸில். அடுத்த கீழே வந்து ஒரு சுருக்கம்தான், ஒரு தட்டு தான், இடுப்புக்கு சின்ன ப்ளீட் பிடிச்சி ஒரு தட்டு. அடுத்த கை வந்து சோட் கை தான் இந்த இருக்குது. பெல்ட் இந்த கட் பண்ணி வச்சுருக்கேன். இது முன்கழுத்துக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஃபோட்டோ வேணுமெண்டா காட்டுறேன், நில்லுங்க.
அவங்க கோல் எடுத்தாங்க அந்த டீச்சர் நைட்டு.
ஆ
உண்மை நினச்சி பார்க்கல, அவ்வளோ அழகாக இருக்கேன் சட்டை.
ஆ
நீங்களும் தச்சிங்கன்னா நான் நல்ல கடைக்காரவங்க தச்சண்டன். இன்றைக்கு வருவாங்களாம், thanks சொல்ல எடுத்து தான் அப்போ அவங்களுக்கு தான் சொல்லணும்னு. உண்மைக்கு மடி இருக்கேன். அப்படி ஒருத்தரை தச்சு கொடுக்கல அவ்வளோ நீட்டாக.
ஆ
ஆ சொன்ன மாதிரி
பார்த்துட்டீங்க தானே? இது நம்மட அந்த ஒயிட் கலர் லேஸு தான். ஒரு கோடு கீழே வந்து கீழே மட்டும் ஒரு சுருக்கம்.
கைக்கு பட்டியா?
கை சோட்கை தான், காணா துணி மூணியார் தானே. நேற்று வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போன டைம் என்ன அந்த ஆர்டர் வந்திருந்தது. இப்போ துணி இங்கே தான் கடையிலேருந்து எடுத்து கொடுத்துட்டு போனவங்க. அப்போ நாங்கள் சொன்ன நாங்கள் அஞ்சு மணிக்கு தருவீங்களான்னு சொல்லி கேட்டவங்க. சரி ஓகே தாரம் அப்படின்னு சொல்லிட்டு பிறகு நான் கிளினிக் முடிச்சுட்டு வந்து தான் கட் பண்ணி தச்சிருந்தேன் நான். அப்போ அவங்களுக்கு வந்து அஞ்சு மணிக்கு உடனே கால் பண்ணி தச்சாச்சுன்னு சொல்ல, உண்மையில் தச்சு தருவீங்களான்னு சொல்லி கேட்டுத்தானே போனது அஞ்சு மணிக்கு. ஏனண்டா அவங்க வரக்குள்ள எப்படியும் ஒரு ஒன்றரை இருக்கும் என்ன, ஒரு மணி ஒன்றரை அந்த டைமுக்குள்ளே இருக்கு. ஓ அப்படி இருக்குன்னு தானே. ஓ ரெண்டு ரெண்டு மணிக்குள்ளே தான் வந்தவங்க. அப்போ அஞ்சு மணிக்குள்ளே கேட்க அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி இவ்வளவு குயிக்காக வந்து தச்சு தருவாங்களான்னு சொல்லி நாங்களும் வந்து தச்சு கொடுத்ததுக்கு பிறகு அஞ்சு மணிக்கு அவங்களோட ஹஸ்பண்ட் தான் வந்து எடுத்து போனவர். பிறகு இவங்களோட ந உங்களோட நம்பரை எடுத்து போயிருக்காங்க என்ன.
அடுத்து போய் நைட்டு கால் பண்ணி thanks
ஆ night அவங்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க, நீட்டாக தச்சிருக்கீங்க இன்றைக்கு கொஞ்சம்
இன்றைக்கு வராங்களா அவங்களுக்கு துணி இருக்கா? அவங்க துணி தான் தச்சு தருவீங்களாங்க. நான் ஓ பண்ணிட்டேன், துணி கொஞ்சம் இருக்கா தச்சு
ஆ ஆ இன்றைக்கு வந்து கொஞ்சம் துணி எடுத்துட்டு வாரேன்னு சொல்லியிருக்காங்களாம். சரி நல்ல விஷயம்தானே. ஓகே அடுத்தது வந்து உண்மையில் வந்து நாங்கள் ஸ்டிச் பண்ணி தாரது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்களும் வந்து பிடிச்சிருக்கு அவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இன்னும் ஓடஸ் தர வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு எதுவும் தச்சு தாரது போடுறதில்ல எதுவும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் சொல்லிக்கொள்ளலாம். ஏனெண்டா அதை வந்து அடுத்த தரம் நம்ம திருத்தி அதுக்குரிய மாதிரி செஞ்சு கொள்ளலாம். இப்படி கம்ப்ளைண்ட்டுகள் வரல. சரி இந்த ஓடஸ் எல்லாம் முடிச்சிட்டு இனி ஈவினிங் டைம் பார்ப்போம். சரி இப்போ நான் இந்த ட்ரெஸ் தான் கட் பண்ணுறது காட்டியிருந்தேன். இது தான் வந்து அந்த பிளாசா ஜீன்ஸ் பிளாஸ்டிக் அப்படி அட்டாச் பண்ணி தான் தச்சிருக்கு. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் தான், கிட்டத்தட்ட த்ரீ எக்ஸ்எல் சைஸ் அந்த சைஸ் ஜீன்ஸ் தான் இது. அதுக்குரிய டொப் அவங்க ஒரே ஃபேப்ரிக் தான் எடுத்து அப்படியே ஜீன்ஸும் டொப்பும் வந்து ஸ்டிச் பண்ண சொன்னவங்க. இது வந்து முடிஞ்சு இருக்குது. இது வந்து நேஷனல் காலர் வச்சு வீக்கழுத்து வச்சு இந்த டொப் வந்து ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு வருவாங்க எடுக்கிறதுக்கு. இந்த ஓடஸும் வந்து முடிச்சாச்சு. இனி வந்து இதை தொடர்ந்து இருக்கிற வேலைகள்னு சொல்லி பார்த்தா நவராத்திரி வருது தானே, விஜயதசமி. அப்போ சின்ன பிள்ளைகளுக்குரிய பட்டு பாவாடை சட்டைகள், அடுத்தது வந்து சாரி ப்ளவுஸுகள் கொஞ்சம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு இருக்குது. இப்போ அந்த வேலைகளை தான் இனி அடுத்த கட்டம் வந்து பார்க்கணும்.
சரி, நம்ம வந்து அடுத்த காணொளியில் சந்திப்போம். இப்போ வந்து கொஞ்சம் வேலைகள் இருக்குது. இந்த காணொளியை வந்து நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். பாய்.